இன்றைக்கி சப்பாத்தி கள்ளி பழம் பறிக்க போகலாம் அப்படின்னா செம்ம வெயில். சரி வெயில் போகிற வரைக்கும் ஒரு சின்ன வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேன்லாம் இருந்துச்சு. அது எல்லாமே செடிகளுக்கு வந்து கட் பண்ணி வச்சாச்சு. இந்த ஒரு ட்ரம்மையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அள்ளிக்கிழங்கு வச்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சால்ட்ரிங் மிஷினு அதுக்கப்புறம் கட்டரை வச்சு எப்படியோ வந்து ரெடி பண்ணியாச்சு. சால்ட்ரிங் மிஷினில் ஒரு சூடு, அதுக்கப்புறம் இந்த கட்டரில் ஒரு கோடு எல்லாம் வாங்கிக்கிட்டு கள்ளிப்பழம் பறிக்கிறதுக்கு கிளம்பியாச்சு. இந்த மேடம் கூப்பிட்டா ஏதாவது லஞ்சம் கொடுத்தா தான் வருவேன்ற மாதிரி இந்த பெரிய கள்ளிப்பழம் பறித்து கொடுத்தா மட்டும்தான் வருவேன் அப்படின்னு சொல்ல, இந்த வில்லேஜ் ட்ராகன் ஃப்ரூட் எல்லாமே ரொம்ப உயர உயரமாக இருக்குது, பக்கமாக எதுவுமே இல்லை. அப்புறம் நமக்காக ஒரே ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் பக்கமாக கிடச்சிது. ஒரு பழத்தை பறித்து கொடுத்துட்டேன். அதே மாதிரி வரும்போதும் ரெண்டு பழங்கள் கிடச்சிது, அதுவும் பறித்து கொடுத்து சாப்பிட விட்டுட்டு தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். பழம் பறிக்கிறதுக்கு போன இடத்துல பாருங்களேன், இது வந்து ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் தான் இந்த ஏரியாவுக்கு வர்றேன். ஃபுல்லாமே புதற்காடு மாதிரி இருக்குது, எப்பயுமே இப்படி தான் இருக்கும். இதிலிருந்து இறங்கி அப்புறம் போய் தான் சப்பாத்தி கள்ளி பழம் பறிக்கணும். இந்த செடிக்கு வந்தால் எப்போயுமே எனக்கு ஏமாற்றம் வராது. ஏன்னா எப்போ வந்தாலும் எனக்கு ஒரு கிலோ பழமாவது கிடைக்கும். அதுவும் ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து தான் வருவேன், டக்கு டக்குன்னு வரமாட்டேன். நான் சப்பாத்தி கள்ளி பழம் பறிக்கிற இடம் ஃபுல்லாமே இந்த மாதிரி புதர் மாதிரி காடு மாதிரி அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல மட்டும்தான் கள்ளிப்பழம் கிடைக்கும். நீங்கள் ஊருக்குள்ளே இல்லை வந்து மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிற இடங்கள்லாம் சப்பாத்தி கள்ளிப்பழம் கிடைக்காது. நான் பார்த்த அளவுக்கு அப்படி தான். நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா உங்களுக்கு எப்படி கள்ளிப்பழம் கிடைக்கிது அப்படின்னு சொல்லி. நான் ஊர் ஃபுல்லாக சுற்றி பார்க்குறேன். இதை நீங்கள் என்ன பேரில் எடுத்துக்கிட்டாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ எல்லா ஊரையும் வந்து சுற்றி சுற்றி ரவுண்ட் அடிக்கும்போது இந்த மாதிரி காட்டு பகுதியில் புதர் மாதிரி இருக்கிற இடங்கள்ல வந்து கள்ளிப்பழம் செடி வந்து இருக்கும். ஸோ அதுலேருந்து பறிச்சுக்கிறதா. சில இடங்கள்ல வந்து கள்ளி செடி அழிஞ்சிருக்கும். எங்கள் மேடம் வந்து ஃபஸ்ட் எடுத்தோடனே நான் தான் பறிப்பேன் நான் தான் பறிப்பேன்ட்டு ஒரு ரெண்டு பழத்தை பறித்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இழுத்து இழுத்து பார்க்குறாங்க, பழம் வரவே இல்லை. அப்புறம் இந்த கீழே இருக்கிற புதரை கடந்து தான் நம்ம அந்த சைடு போகணும். எல்லா இடமும் பாருங்களேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல வந்து இது நாள் வரைக்கும் நான் பாம்பு பார்த்ததே இல்லை. இவ்வளோ புதராக இருக்கு இல்லைங்க, ஒரு நாள் கூட நான் பாம்பு பார்த்ததே இல்லை. ஏன் அப்படின்னா இந்த ஏரியாவை சுற்றியுமே மயில்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ மயில் இருக்கும்போது பூச்சி புழு எதுவும் இருக்காது அப்படிங்கிறது என்னோடய நினைப்பு. அதே மாதிரி இன்னொரு இடத்துல கள்ளிப்பழம் பறிக்க போனேன். ஸோ அதே இடத்துல தான் கொஞ்சம் வாய்க்கால் ஓரம் பறிக்க போகும்போது பார்த்தா குபீர்னு ஏதோ பறந்து போச்சு, திக்குன்னு ஆயிடுச்சு. என்னென்னு போய் பார்த்தா அங்கே ஒரு மயில் வந்து முட்டை வச்சு அடை காத்துட்டு இருந்துச்சு. எனக்கு பார்த்தனே ஷாக் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டு இவ்வளோ முட்டை, ஆனால் எல்லா முட்டையும் வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருந்துச்சு. நம்ம எதுவும் தொட்டு பார்க்குறது இந்த மாதிரி எந்த வேலையும் பார்க்க வேண்டாம், இயற்கையை அப்படியே விடுறதா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நான் அப்படியே சப்பாத்தி கள்ளிப்பழம் பறிக்க போயிட்டேன். ஆனாலும் அந்த மயில் வந்து ரொம்ப தூரத்தில் நின்றுட்டு தான் இருந்துச்சு. அப்புறம் இனிமேல் உன்னை நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நான் வரக்கு எப்படியும் ஒரு ரெண்டு மாதம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். அப்புறம் இன்னொரு இடத்துல, இந்த இடத்துல வந்து இந்த காக்கா முள் சின்ன வயசில் இதை பறித்து தான் மீனுக்கு வந்து தூண்டில் மாதிரி போட்டு விளையாடுவோம். இதில் வந்து ஒரு சின்ன ஹோல் மாதிரி இருக்குது பாருங்களேன். இதில் வந்து கயிறை கட்டி அந்த வாய்ப்பகுதியில் வந்து மண்புழுவை சொருகி தண்ணிக்குள்ளே விட்டோம் அப்படின்னா மீன் சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை கூட மீன் சிக்குனதில்லை. ஆனால் இதை ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம். இன்னொரு இடம், இது வந்து கள்ளிப்பழம் பறிக்க வந்தால் அதே வாய்க்காலில் தான் கொஞ்சம் தூரம் வரணும். பாருங்களேன் எவ்வளோ கீழே பள்ளம் மாதிரி இருக்குது. அந்த இடத்துலையுமே எப்படியோ கள்ளிப்பழம் பறிச்சுட்டு வந்தாச்சு. இது இன்னொரு இடம். இங்கே வந்து கள்ளி செடிகள் வந்து அழிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். எப்படின்னா அந்த பெரிய பெரிய லாரிகள்லாம் போகும்போது அது மேலே ஏற்றிட்டு ஏற்றிட்டு போகும்போது அதில் பாதி இது இல்லை. ஸோ அந்த மாதிரி கிடந்துச்சு. பழங்களும் அதில் நசுங்கி ஒரு மாதிரி தான் கிடந்துச்சு. அதையும் விட்டுட்டு வேறு ஒரு பக்கம் வந்தோம். அங்கே வந்து நிறைய கள்ளி பழங்கள் இல்லை, எல்லாமே பிஞ்சு பிஞ்சாக இருந்துச்சு. இதில் வந்து ஒரு நாலு பழம் தேடுற அளவுக்கு தான் இருந்துச்சு. அதை பறிச்சுட்டு வந்தாச்சு. பாருங்களேன் எத்தனை பிஞ்சு இருக்குது. இதெல்லாம் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகணும் எல்லாமே வந்து பழமாக இருக்குது. கள்ளிப்பழம் பறிச்சுட்டு வரும்போது ஒரு காட்டு பகுதியில் இந்த மாதிரி சூப்பரான ஒரு செடி, அழகு செடி தான், அமர்லில்லி மாதிரி இருக்குது. இது வந்து அந்த தோட்டத்துக்கு பக்கத்தில் பறித்து போட்டிருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட எச்சா இருக்குன்னு போட்டிருந்தாங்களா என்னன்னு தெரியல. இதை நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன். நம்ம வீட்லேயும் இப்படி தான் நிறைய செடிகள் பிடுங்கி போடுவோம், ரோட்டில் போகிறவங்க எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அதே மாதிரி நானும் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.